1. ஏன் 2026 ஒரு முக்கியமான ஆண்டு? நண்பா, 2026க்கு உன்னை வரவேற்கிறேன். நீ கவனிச்சிருக்கியா? இப்போதெல்லாம் காலம் ரொம்ப வேகமா ஓடுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கா? நீ ஒண்ணு நினைச்சா அது முன்னெப்போதையும் விட இப்போ சீக்கிரமா நடக்குதா? இது தற்செயல் இல்லை. பிரபஞ்சம் இப்போ ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி ஷிஃப்ட்ல இருக்கு. முன்னாடி எல்லாம் ஒரு விஷயத்தை அடைய விட கணக்குல காத்திருக்கணும். ஆனா இப்போ உன் எண்ணங்களுக்கும் அது நிஜமா நடக்கிறதுக்கும் இடையில இருக்கிற தூரம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு நாம பார்க்க போற அந்த ஒன் காஸ்மிக் ரூல் உன்னை இந்த உலகத்தோட ஒரு மகாகாந்தமா மேக்னெட் மாத்த போகுது. அடுத்த ஒரு மணி நேரம் உன் வாழ்க்கையையே மாத்த போற ஒரு பயணத்துக்கு நீ தயாரா? 2. அந்த ஒரு விதி, அதிர்வு விதி, on law of vibration. நாம எல்லாரும் லா ஆஃப் அட்ராக்ஷனை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது வேலை செய்யணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு விதி இருக்கு. அதுதான் law of vibration. பிரபஞ்சத்துல எதுவுமே நிலையா இல்லை நண்பா. எல்லாமே அதிர்வு தான். நீ எதை விரும்புறியோ அந்த பொருள் ஒரு குறிப்பிட்ட அதிர்வுல இருக்கு. உதாரணத்துக்கு செல்வம் ஒரு உயர் அதிர்வுல இருக்கு. ஆனா நீ என்கிட்ட காசு இல்லையே, நான் கஷ்டப்படுறேனேன்னு ஒரு தாழ்ந்த அதிர்வுல இருந்தா லா ஆஃப் அட்ராக்ஷன் வேலை செய்யாது. ஏன்னா ரெண்டு வெவ்வேறு ரேடியோ ஸ்டேஷன்கள் ஒன்னா ஒலிக்க முடியாது. நீ எதை ஈர்க்கணும்னு நினைக்கிறியோ முதல்ல அந்த அதிர்வுக்கு நீ மாறணும். நீ கேட்கறது உனக்கு கிடைக்காது. நீ எதை அதிர்றியோ அதுதான் உனக்கு கிடைக்கும். 3. 2026 புல் ரகசியம். நண்பா, பழைய காலத்துல கஷ்டப்பட்டு உழைச்சாதான் முன்னேற முடியும்னு சொன்னாங்க. அது புஷ் மெத்தட். ஆனா 2026ல அது வேலை செய்யாது. இப்போ தேவை புல் மெத்தட். அதாவது நீ எதையும் தேடி ஓடக்கூடாது, எல்லாமே உன்னை தேடி வர வைக்கணும். அது எப்படி? நீ உன் மனசுக்குள்ள ஒரு வேக்யூம் உருவாக்கணும். எப்போ நீ கவலை, பயம், சந்தேகம் எல்லாத்தையும் தூக்கி போடுறியோ அப்போ உனக்குள்ள ஒரு மகா காந்த சக்தி உருவாகும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், அது ஏற்கனவே நடந்துடுச்சுங்கிற உணர்வுல நிக்கிறது. ஆக போகுதுன்னு நினைச்சா அது எதிர்காலத்திலேயே நிற்கும். ஆயிடுச்சுன்னு நினைச்சா அது இந்த நொடியே உன்னை நோக்கி இழுக்கப்படும். 4. வாலறிவன் காட்டும் வழி. வள்ளுவர் சொன்ன அந்த வாலறிவன் தான் இந்த பிரபஞ்சத்தின் மூல அறிவு, காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ். நீ அந்த பேரறிவோட இணையும் போது உனக்கு தேவையானவை தானாகவே உன்னை வந்தடையும். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு. நீ எப்போ ஒரு விஷயத்து மேல அதீத ஆசை இல்லாமலும் அதீத வெறுப்பு இல்லாமலும் ஒரு சாட்சியா நிக்கிறியோ அப்போ நீ பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்புல இருக்கே. 2026இல் உன்னை புல் பண்ண போற அந்த ஒரே விதி இதுதான். BE then do then have. அதாவது முதலில் அந்த வெற்றியை உன் மனசுக்குள் வாழ், பி பிறகு அதற்கான செயல்களை செய், டியூ அதன் பிறகு அந்த வெற்றி உன் கைக்கு வரும், ஹேவ்.
நாம என்ன பண்றோம்? கிடைச்ச பிறகு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறோம். அது தப்பு. சந்தோஷமா இரு, அது உன்னை தேடி வரும். 54 மணி நேர சவால். இன்னைக்கு ஒரு சவால். அடுத்த 24 மணி நேரத்துக்கு உன் வாயிலிருந்து ஒரு குறை கூட வரக்கூடாது. எது நடந்தாலும் நன்றின்னு சொல்லு. அந்த ஒரு நாள் உன் அதிர்வை எப்படி மாத்துதுன்னு கவனி. அந்த புதிய அதிர்வு உன் வாழ்க்கையில எதை புல் பண்ணுதுன்னு பாரு. ஆதியும் அந்தமுமாய் உன்னோடு நான். இந்த ரகசியம் உன் நண்பர்களுக்கும் தேவை இருக்கலாம். அவங்களோட இதை பகிர்ந்துக்கோ. ஏன்னா பகிர்தல் தான் பிரபஞ்சத்தின் முதல் விதி. விழிப்போடு இரு, அதிர்வோடு இரு.